அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் நமது ஜமாத்தின் சார்பாக பல நல்ல நோக்கங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற தென் மாவட்ட நிர்வாகிகள் இணைந்து நடத்தும் இளைஞர் எழுச்சி மண்டல மாநாடு, இதில் பல்வேறு அரங்குகள் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்களுக்கு தேவையான கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி, அவர்களை உளவியல் பூர்வமாக கல்விக்கும் எதிர்காலத்தை வளப்படுத்துவதற்கும் தயார்படுத்துவதற்குரிய நிகழ்ச்சிகள் ஒரு புறம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட கண்காட்சி நிகழ்ச்சிகள், அதிலேயும் பல மக்கள் ஆர்வத்தோடு அமர்ந்து அங்கு நிகழ்த்தப்படுகிற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நமது மாநில தலைமையகத்தின் சார்பாக TNTJ publication மூலமாக பல்வேறு புத்தகங்களை மண்டல நிர்வாகிகள் வெளியிட, மாவட்ட நிர்வாகிகள் பெறக்கூடிய சிறப்பான நிகழ்ச்சியும் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு அங்கமாக தற்போது இஸ்லாத்தின் போர்வையில் தர்கா வழிபாடு என்கிற ஒரு புதிய புத்தகம், பல்வேறு புதிய செய்திகளை கொண்டு தயார் செய்யப்பட்ட இந்த புத்தகம் வெளியாக இருக்கிறது. இந்த புத்தகத்தினை மஸ்கட்டு மண்டல தலைவர் ஜமால் அவர்கள் தற்போது சில செய்திகளை சொல்லி வெளியிடுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் நம்முடைய ஜமாத் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சி மாநாட்டில் அதன் ஒரு அங்கமாக நமது TNTJ publication சார்பாக பல புதிய நூல்களை வெளியிட்டு வருகிறோம். அதன் வெளியீட்டின் ஒரு பகுதியாக இன்றைய தினமும் சில நூல்களை வெளியிட்டு வருகிறோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக இஸ்லாத்தின் போர்வையில் தர்கா வழிபாடு என்ற தலைப்பின் ஒரு புத்தகத்தை நாம் வெளியிட இருக்கிறோம். பொதுவாகவே நம்முடைய ஜமாத்திற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற பெயர் வருவதற்கு காரணம் இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்கள் தான். ஏன்னா நிறைய ஜமாத்துகள் இருந்தாலும் நம் ஜமாத்திற்கு தவ்ஹீத் ஜமாத் என்று பெயர் வைப்பதற்கு முக்கிய காரணமே தமிழகத்திலே நடந்து வரக்கூடிய தர்கா வழிபாட்டின் பெயரால் நடைபெற்று வரக்கூடிய அனைத்து விதமான அனாச்சாரங்களுக்கும் எதிராக நாம் பல கட்டங்களிலே பல வீரியமான பிரச்சாரங்களை செய்து வந்தோம். அதன் தொடர்ச்சியாக பல புத்தகங்களையும் வெளியிட்டு வந்தோம். அதை மேலும் மெருகூட்டும் விதமாக இன்றைய தினம் இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. நம்முடைய இந்த பணிகளை இறைவன் பொருந்தி கொண்டு இந்த தர்காவிற்கு எதிரான பிரச்சாரத்தை இன்னும் வீரியமாக செயல்படுத்துவதற்கும், இதன் கருத்துக்களை உள்வாங்கி நம் இளைஞர் சமுதாயம் செயல்படுவதற்கும், இந்த கருத்துக்களை மையமாக வைத்து பிரச்சாரம் செய்வதற்கும் வல்ல ரஹ்மான் அருள்புரிவானா என்று பிரார்த்தித்து இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி.
ஒன்னொன்னா ஒன்னா.
இளைஞர் எழுச்சி மாநாட்டிலே இப்போது நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
ஈடேற்றம் தரும் இளமை பருவம் என்கின்ற புஸ்தகத்தை இப்போது நாம் வெளியிட இருக்கிறோம். ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய மைற்கல்லாக தூணாக இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் தான். இதை இப்பொழுது தம்மாம் மண்டலம் வெளியிட இருக்கின்றார்கள். அதை ராமநாதபுரம் தெற்கு மாவட்டம் பெற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள். இது குறித்து தம்மாம் மண்டல நிர்வாகிகள் உரையாற்ற இருக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈடேற்றம் தரும் இளமை பருவம் என்ற இந்த புத்தகத்தை வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி. அதே நேரத்தில் இளமை பருவம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிக முக்கியமான பங்காற்றக்கூடிய ஒரு நிலை. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று கேட்பது போல் ஒரு சிறு வயதாக இருக்கும் பொழுதே அவரிடத்திலே ஒரு நல்ல ஒழுக்கத்தையும் இந்த ஈமான் இஸ்லாம் குறித்து அந்த உள்ளத்திலே சிறப்பான முறையில் நாம் எடுத்து சொல்வோம் என்று சொன்னால் அவர் தன்னுடைய வாழ்விலே அதை பின்பற்றத்தக்க ஒரு நிலைக்கு அவர் மாற்றப்படுவார். இளமையில் ஏற்படுத்தப்படக்கூடிய அந்த தாக்கம் முதுமையில் கண்டிப்பாக வராது. வந்தாலும் கூட இளமையில் எதை கற்றாரோ அதை பின்பற்றக்கூடிய நிலை முதுமையில் இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது. அதன் அடிப்படையில் இளமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இளைஞர்களுக்கு சரியான முறையில் இந்த போதனைகளை எடுத்து சொல்லும் முகமாக வெளியிடப்படக்கூடிய இந்த ஈடேற்றம் தரக்கூடிய இந்த இளமை பருவம் எப்படிப்பட்டது என்பதை விளக்கும் விதமாக இந்த புத்தகத்தில் விளக்கப்பட்டிருக்கிறது. இதை வாங்கி இளமை பருவமாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இது அதிகமான முறையில் பயன்படுத்தக்க வகையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் என்ற இந்த அமைப்பின் மூலமாக பல்வேறு விதமான மார்க்க மற்றும் சமுதாய பணிகளை நாம் இந்த சமூகத்திலே செய்து வருகின்றோம். பல்வேறு ரீதியான மார்க்க பணிகள் மூலமாக சத்திய கொள்கைகளை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய இந்த நேரத்தில் நம்மால் இயன்ற அளவிற்கு TNTJ publication மூலமாகவும் பல்வேறு மார்க்க அறிஞர்கள் எழுதிய புத்தகங்கள் மூலமாக அந்த எழுத்தாக்கங்கள் மூலமாகவும் மார்க்கம் சம்பந்தமான சத்திய கருத்துக்களை மக்கள் மத்தியிலே நாம் தொடர்ச்சியாக கொண்டு சேர்த்து வருகின்றோம். இளைஞர்கள் சீர்திருத்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் TNTJ publication மூலமாக 12 புதிய தலைப்பிலான புத்தகங்களை நாம் வெளியிட இருக்கின்றோம். புத்தகங்களை மாநில நிர்வாகிகள் வெளியிடக்கூடிய சூழ்நிலையில் அதை பல்வேறு மாவட்ட மண்டலங்கள் பெறக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு நடைபெற இருக்கின்றது. அதனுடைய நிகழ்வாக முதலாவதாக பப்ளிகேஷன் சார்பாக புதிய வெளியீடாக வெளியிட்டிருக்கக்கூடிய படிப்பினை தரும் 10 தோழர்கள் என்ற தலைப்பிலான புதிய புத்தகம் மாநில செயலாளர் காரைக்கால் யூசுப் எம்ஏசி அவர்கள் வழங்க மதுரை மாவட்ட நிர்வாகிகள் பெற்றுக்கொள்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவதாக பப்ளிகேஷன் சார்பாக புதிய வெளியீடாக நாம் வெளியிட்டிருக்கக்கூடிய நவீன சலஃபி கொள்கை ஒரு ஆய்வு என்ற புத்தகத்தை நம்முடைய மாநில செயலாளர் சேட்டு முகமது அவர்கள் வெளியிடுவார்கள். இந்த புத்தகத்தை ராம்நாடு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் பெற்றுக்கொள்கின்றார்கள். பப்ளிகேஷன் சார்பாக புதிய வெளியீடு சேட்டு முகமது அவர்கள் வெளியிட ராம்நாடு வடக்கு மாவட்டம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்து TNTJ publication புதிய வெளியீடு மாற்றத்தின் திறவுகோல் திருக்குர்ஆன் என்ற புதிய புத்தகம் யூசுப் அலி அவர்கள் வெளியிட விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகள் பெற்றுக்கொள்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்முடைய புதிய வெளியீடாக இருக்கக்கூடிய ஜக்காத் சட்டங்கள் என்ற புத்தகத்தினுடைய புதிய வெளியீடு மாநில செயலாளர் அல்லமீன் அவர்கள் வெளியிட சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் பெற்றுக்கொள்வார்கள். ஜக்காத் சட்டங்கள் என்ற புதிய புத்தகம் வெளியீடு மாநில செயலாளர் அலமீன் அவர்கள் வெளியிடுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாக நம் ஜமாத்தினுடைய புதிய வெளியீடு கல்வி வழிகாட்டி என்ற புத்தகம் புருணை மண்டல நிர்வாகிகள் வெளியிடுகின்றார்கள். அதனை தேனி மாவட்ட நிர்வாகிகள் பெற்றுக்கொள்வார்கள். கல்வி வழிகாட்டி புதிய வெளியீடு புருணை மண்டல நிர்வாகிகள் வெளியிட தேனி மாவட்டம் பெற்றுக்கொள்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். TNTJ publication புதிய வெளியீடுகள் இன்றைக்கு அக்டோபர் 5 மாநாட்டிலே 12 புத்தகங்கள் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டு வருகின்றன. நம் ஜமாத்தின் பப்ளிகேஷன் சார்பாக மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற தலைப்பிலான புதிய புத்தகம் வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த புத்தகத்தை மாநில செயலாளர் ரஃபீக் அவர்கள் வெளியிடுகின்றார்கள். அவர்கள் வெளியிட தென்காசி மாவட்ட நிர்வாகிகள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்வார்கள். இந்த புத்தகம் சம்பந்தமான சில தகவல்களை ரஃபீக் அவர்கள் பேசிவிட்டு இதை வெளியிடுவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த மஸ்ஜித் அக்ஸா என்ற இந்த பள்ளியினுடைய வரலாறுகளை பற்றி உண்மைக்கு மாறாக பல தகவல்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான அதனுடைய வரலாறு என்ன என்பதை மக்கள் அறிந்து கொள்ளும் முகமாக நம்முடைய ஜமாத் சார்பாக இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. மஸ்ஜித் அக்ஸானுடைய உண்மை வரலாறை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நாம் வெளியிடுகின்றோம். இதை படித்து அனைவரும் பயன்பெற வேண்டும், மக்களுக்கு உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
போட்டித் தேர்வு வழிகாட்டி என்கின்ற தலைப்பிலான ஒரு புதிய புத்தகம் ஜமாத் சார்பாக பப்ளிகேஷனில் இன்றைக்கு புதுசாக வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த புதிய புத்தகத்தை மாநில செயலாளர் சகோதரர் அம்ஜத் அவர்கள் வெளியிட தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகள் பெற்றுக்கொள்வார்கள். இந்த புத்தகம் சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை சொல்லிவிட்டு மாநில செயலாளர் அம்ஜத் அவர்கள் வெளியிடுவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் TNTJ publication சார்பாக புதிய புத்தகம் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதை தூத்துக்குடி மாவட்டம் பெற்றுக்கொள்கிறார்கள்.
الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.